மக்களே, பிக் பாஸ் லைவ்ல சாண்ட்ரா வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் சில பல பேச்சுவார்த்தைகள் நடக்குது. இன்னொரு பக்கம் அமித் கடும் கோவத்துல இருக்காரு. ஸோ அமித்தை பார்க்கவே இல்லை நானுன்ற மாதிரி அமித் கிட்ட போனவனே அமித் ஏகப்பட்ட கேள்விகள், பேசவே மாட்டேன், அவாய்ட் பண்றாரு. சாண்ட்ரா விடாப்புடியா பேசியே ஆகணும், பேசியே ஆகணும், எனக்கு இதுக்கு சொல்யூஷன் கொடுங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்டு அவர் உடவே இல்லை, சமாதானப்படுத்துற அளவுக்கு ஒரு சில சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ ஆக மொத்தத்தில் போட்ட பாட்டு வந்து சென்னை செந்தமிழ், அது கேரள நாட்டு கிளி அப்படின்ற மாதிரி வார்த்தை வரும்போதே கண்டுபிடிக்கணும். ஒரு பக்கம் பிரஜன் வீட்டுக்குள்ள வராங்களா, வீட்டுக்கு வெளில வராங்களா, ஸ்டோர் ரூம்ல வராங்களான்ற மாதிரி யோசிச்சுட்டு தேடிட்டு இருக்காரு. கரெக்டா அது போட்ட உடனே ஃபர்ஸ்ட் அவரு மெயின் டோர் ரெண்டா பக்கமும் நின்றுட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் வாட்டர்மெலன் தான் போய் அங்க விசிட் பண்ணுது. அதுக்கப்புறம் பிரஜன் போய் கட்டி பிடிக்க போறாரு. அவங்க அப்படியே ஓடுறாங்க ஒரு பாயிண்ட்டுக்கு மேல. அதில் டைலாக் கேளுங்க, இந்த பொன் வரிகளை கேட்கணும் மக்களை. நீங்க இருபது வருஷம் நான் உன் கூட இருந்திருக்கேன், ஆனா இந்த இருபது நாட்கள் உன் கூட யுகம் மாதிரி இருந்துச்சு. ஸோ அழக்கூடாதுன்னு தான் வந்தேன், அழுதுட்டேன்ற மாதிரி இந்த ரோஸை வச்சு ஒரு ப்ரொப்போஸ் பண்ணிட்டு என் புருஷா அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கே அவரை கட்டி பிடிச்சிட்டு ஒரு முத்தமும் பிரஜன் வந்து கொடுக்குறார். நல்ல மூமெண்ட் தான். இதெல்லாம் கேட்கும்போது இது ஒரு பாட்டின் வரிதானே அப்படின்ற மாதிரி அந்த ஒவ்வொரு நொடியும் கூட இருக்கும்போது வந்து சில நிமிடங்கள் ஆகுதோ, ஆனா தூரம் போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நொடியும் வந்து யுகமா மாறுதோ அப்படின்ற மாதிரி அந்த காதல் தேசமா காதல் ஏதோ ஒரு படம், அந்த பாட்டோட வரி மாதிரி எனக்கு சிங்க் ஆச்சு. ஓகே, இது ஒண்ணு. அடுத்து ஒரு பக்கம் பாண்டா சபரி அப்படின்ற மாதிரி எங்க பாத்து மீன் சொன்னதாகவும், இன்னொரு பேர் வந்து விக்ரமுக்கு சொன்னதாகவும், பியூட்டிஃபுல் அரோரான்ற மாதிரி அரோராக்கு சொன்னதா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு டைரக்டா வியானா கிட்ட போறாங்க. வியானா கிட்ட வந்து வருத்தம் மேல இருக்குதான், ஸோ ஆனா உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு நான் சொல்லிக்க விரும்புறேன் வியானா. ஸோ இங்க பாரு, யா கமருதீன் கிட்ட சொன்னதுதான், யார் என்ன பேசுறாங்களோ அதை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பேசுறவங்களுக்கு தான் பிரச்சனை, எனக்கு இல்லை அப்படின்றத நீ புரிஞ்சுக்கோன்ற மாதிரி சர்க்காஸ்டிக்கா அடிக்கிறாங்களாம். அங்க ஒரு போடு போட்டாச்சு. ஓகே, போடு போட்டதுக்கு அப்புறம் டைரக்டா வந்து ரம்யா கிட்ட போறாங்க. நீ சொன்னதுதான் தப்பு ரம்யா, ஆக்சுவலா வந்து அங்க விஷம் தான் டாபிக் போயிட்டு இருக்கும், பாம்புன்னு வராது. இங்க ரம்யா வந்து பாம்புன்னு கனெக்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஓகே, உடனே ரம்யா அடிச்சு பேசுறாங்க, நான் காட்டுறேன் வெளியே வா சாண்ட்ரா அப்படின்னும் போது, நான் இருபத்தி நாலு மணி நேரம் ஃபுட்டேஜ் பார்த்தேங்க, நான் பார்த்துட்டு வந்து பேசிட்டு இருக்கேன்ற மாதிரி சாண்ட்ரா பேசுறாங்க. ஓகே, அந்த ஃபுட்டேஜ் எனக்கு வெளியே ஒருத்தர் அமிச்சாங்க, நான் பார்த்தேன்ற மாதிரி, நீ வெளியே வா சாண்ட்ரா, நான் உனக்கு அனுப்புறேன் நான் அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ல ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க. ப்ராமிஸ் ஆன் my kids அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் பண்றாங்க. இது அனாவசியமற்றது, எதுக்கு இதை ப்ராமிஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல, அனாவசியமா ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, நீ சொல்லியிருக்க, நான் காட்டுறேன் வா சாண்ட்ரா, பிரச்சனையே இல்லை, காட்டு வா சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இல்லை நான் பேசவே இல்லை, நான் ஞாபகம் இல்லை அன்னைக்கு, அதனால கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருந்தேன், இப்போ உறுதியா சொல்றேன் நான் பேசல, சத்தியம் அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணிட்டு போறாங்க. ரம்யா காண்டாயிட்டாங்க. உடனே நான் இன்டர்வியூல கேட்டாங்க, யூடியூப் இன்டர்வியூல கேட்டாங்க, நான் அந்த இன்டர்வியூலயே பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன், நான் வீடியோ ஃபுட்டேஜ் காட்டுறேன்ற மாதிரி இங்க பொங்கி எழுறாங்க. அதுக்கப்புறம் கனி கிட்ட போய் சொல்றாங்க, நான் அந்த ஃபுட்டேஜ் நான் காட்டுறேன் இருங்க, இவங்க பாட்டுன்னு சொல்லிட்டு என் மேல தப்பான ப்ரொஜெக்ஷன் வச்சுட்டு போயிருவாங்க, நான் ஆளாக முடியுமான்ற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் பொங்கி எழுறாங்க.
அப்பயே ஒரு பாயிண்ட்ல வந்து அமித் வந்து கொஞ்சம் காண்டில் தான் இருக்காரு. அங்க உட்காந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்காரு, என்ன பண்றது, எனக்கு அவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கு, அவ்வளவு டென்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி அமித் ஒரு பக்கம் அங்க பேசிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து உடனே திவாகர் வந்து சாண்ட்ரா பணப்பொட்டி எடுத்திருக்கலாமே சாண்ட்ரா, நான் சிக்னல் கொடுத்தேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, ச பணப்பொட்டியை அவர் எடுத்துட்டு போனா எனக்கு சந்தோஷம் தான், பிரஜனுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன், பிரஜன் எதுக்காக வீட்டுக்குள்ள வந்தேனோ அதை நல்லாவே சாதிச்சுட்டாரு, நிறைய படங்கள்லாம் நடிக்கிறார், அதை கேட்கும் போதே எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கு, பல கோடிகள் பதினெட்டு லட்சம் பதினெட்டு கோடிகள் சம்பாதிச்சு கொடுப்பாரு, எனக்கு மணி மேலெல்லாம் ஆசை கிடையாது, நான் திங்கே பண்ணல அதை பத்தி அப்படின்றதையுமே அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. ஓகே, அடுத்து எஃப்ஜே கிட்ட கட்டி பிடிச்சிட்டு எஃப்ஜே அமித் இருந்தா அந்த காருக்குள்ள எனக்கு இப்படி நடக்க விட்டுற மாட்டீங்க, அங்க இருந்தா நீங்க வேற மாதிரி பண்ணிருப்பீங்க, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சுன்ற மாதிரி எஃப்ஜே கிட்ட சொல்றாரு. எஃப்ஜேவும் பேசுறாங்க. அதுக்கப்புறம் பிரஜன் கூட்டு போயிட்டு நாலு பேரும் ஃபினாலிஸ்ட் சந்தோஷமா தான் இருக்காங்க, நான் ரம்யா கிட்டலாம் பேசல, விட்டு ஜாலியா இருந்துட்டு போலான்ற மாதிரி சொல்றாரு. ஓகே, நான் சிம்பிளா ஒண்ணுதாங்க சொன்னேன், தப்பா இருந்தா மக்கள் பார்த்துப்பாங்க, நமக்கு இந்த பிரச்சனையே வேணான்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு அங்க ஒரு ஒரு கார்னர், ரெண்டு கார்னர் இருக்குல்ல, அந்த ஒண்ணு ஹெல்த்தி கிராசஸ் கார்னர், இந்த பக்கம் ஒரு கார்னர், அந்த கார்னர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாரு? இவரு பிரஜன் மற்றும் சாண்ட்ரா. ஆப்போசிட் எண்ட்ல அமித் பேசிட்டு இருக்காரு. அப்பதான் சாண்ட்ரா அமித்தை நோட் பண்றாங்க. அவ்வளவு நேரம் சுத்திட்டு அமித்தே நோட் பண்ணல. பார்த்த உடனே அமித் கிட்ட போய் பேசுறாங்க, அமித் கிட்ட கை கொடுக்குறாங்க, அமித் அவாய்ட் பண்றாரு. உடனே உடனே அமித் என்ன சொல்றாரு, வெளியே போய் பேசிக்கலாம் சாண்ட்ரா, இங்க வேண்டாம், அதெல்லாம் உடஞ்சு போச்சு, நமக்குள்ள இருக்கிற பாண்டிங் உடஞ்சு போச்சு, பேச வேண்டான்ற மாதிரி சொல்றாரு. இல்ல அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அமித், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்ல எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு சாண்ட்ரா, ரியலி எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு, நீங்க விடுங்க அமி. இல்ல Amit, I want to clear with you, so எனக்கு வந்து இந்த பிளாக்கேஜ் இந்த பிளாக் பண்றதெல்லாம் வேண்டாம், ஸோ உங்களுடைய நட்பை நான் லைஃப் லாங் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்க இப்படி பண்ணாதீங்க அமித்ன்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல அந்த வாரம் முழுக்க நீங்க ஃபீல் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் பண்றீங்க, நான் சப்போர்ட் பண்ணேன், ஆனா நீங்க போய் அப்படி பேசுவீங்கன்னு நான் நினைக்கல, this is unfair அப்படின்றத சொல்றாரு. ஓகே, உடனே வந்து இல்ல அமித், நான் அன்னைக்கு விக்ரம் கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, நான் வந்து முதுகுல குத்துனது இவளுக்கு கிடையாது, திவ்யா கிடையாது, அமித்துக்கு தான் நான் முதுகுல குத்தேன், அவர் கூட இருந்துட்டு அவரை நாமினேட் பண்ணதான் நான் முதுகுல குத்தின மாதிரி இருந்தது, அதை நான் சொல்லிட்டு நான் அதை ஃபன்னா தான் பேசினேன் அமித், அது எப்படி உனக்கு சப்போர்ட்டா பேசும்போது இப்படி தோணுமா சாண்ட்ரா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஏ எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது, நீங்க ஃபன்னா சொன்னாலும் எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா அமித் அப்படின்ற மாதிரி அமித் கேட்கிறார் சாண்ட்ரா கிட்ட. ஓகே, உங்களுக்காக ஒட்டுமொத்த வீடுமே உங்களுக்கு அகெயின்ஸ்டா இருந்தது, அவங்க எல்லாம் எதிர்த்துட்டு உங்களுக்காக வந்து நின்ன சாண்ட்ரா, நீங்க இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கிறார். உடனே இல்ல நீங்க பேசுனது எனக்கு, நீங்க பேசுறது எனக்கு ஒரு மாதிரி ஹர்ட்டா இருக்குது, என்னது இது, அந்த ஹர்ட் ஆனதால தான் நான் போய் ஓப்பன் நாமினேஷன்லையும் பண்ணேன், ஸோ அப்போ அமித் பேசுனது எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அதனால தான் நாமினேஷனும் பண்ணேன் அப்படின்னும் போது ஓகே, இல்ல நான் ஃபீல் பண்ணி வந்தேன், ரஞ்சினி மாதிரி இருந்தா ரஞ்சினி தனியா விட்டா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு கன்சர்ன் கொடுக்கும் தான் நீங்க இப்படிலாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது I felt very bad Amit, hurt பண்ணதுக்கெல்லாம் sorry sorry sorry. Car டாஸ்க்ல நீங்க இருந்தா எனக்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருந்திருப்பீங்க, கிளியரா இருந்திருப்பீங்கன்ற மாதிரி எனக்கு தெரியும். நான் உங்களை இவ்வளவு நேரம் வீட்டுக்குள்ள பார்க்கல, இப்ப பார்த்தோன்னே எனக்கு வந்து கேட்கறேன் சீரியஸா வெரி சாரி அமித், எவ்வளவு சாரி வேணாலும் கேட்கறேன், என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்ற மாதிரி கதறாங்க ஒரு பக்கம். ஓகே, அது எப்படி சாண்ட்ரா நாமினேட் பண்ணதுக்கு அப்புறம் அலறீங்க, எப்படி நாமினேட்டும் பண்றீங்க, அதே எலிமினேட் ஆகும்போது அழவும் செய்றீங்க, என்னது இது எனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போடுறாரு. ஓகே, இல்ல அமித் ஹர்ட் ஆகுறது, நீங்க பேசுனது எல்லாம் எனக்கு புரியுது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்ன பண்றது, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, எனக்கு இதை தாண்டி வேற என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க, நான் செய்யறேன்ற அளவுக்கு போயிட்டாங்க. நான் அன்னைக்கு ஒரு நாள் நீங்க நல்லா தூங்குனீங்கன்னு நினைச்சு எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா, எவ்வளவு இருந்தேன் தெரியுமா. ஸோ உங்களுக்கு ஒரு டிப்ரெஷன்ல இருக்கீங்களே, அதுல இருந்து வெளியேற்றணும் வரணும்னு தானே முயற்சி பண்ணேன். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நான் நீங்க நீங்க எனக்கு பண்றீங்க, நான் நான் ஒரு மாதிரி டிப்ரெஷன்ல இருக்கேன், என்னை கொண்டு வரீங்க, இதெல்லாம் பண்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க நான் போய் உங்களை நாமினேட் பண்ணிட்டு பின்னாடி போய் இப்படிலாம் பேசினா நீங்க ஈஸியா விட்டுருவீங்களா சாண்ட்ரா, அப்ப நீங்க ரியாக்ட் பண்ணிருப்பீங்க தானே, உங்களுக்கும் அந்த விஷயம் கோவம் வரும் தானே அப்படிங்கிற மாதிரி லாஜிக்கலா ஒரு கேள்வி கேட்கிறார். அமித் கேட்ட கேள்வி தரமான ஒரு கேள்வியா இருந்துச்சு. இப்ப நான் அதே நீங்க பண்ணதை நான் உங்களுக்கு பண்ணியிருந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பீங்கன்ற மாதிரி லாக் பண்ணிட்டாரு. உடனே இல்ல அமித், எவிக்ஷன்ல நிஜமா உங்களோட எவிக்ஷன் அவ்வளவு ஹர்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி, எனக்கு எது உண்மைனே தெரியல சாண்ட்ரான்ற மாதிரி ஓப்பனா உடச்சிட்டாரு அமித். எனக்கு உண்மையாவே தெரியல, எது உண்மைன்னே எனக்கு தெரியலன்னும் போது என்னுடைய ஜென்யூனிட்டியே செக் பண்றீங்களான்னு, வேற என்ன பண்றது எனக்கு தெரியல, சீரியஸா தெரியல சாண்ட்ரா, எனக்கு அந்த கன்ஃபியூஷன்ல தான் நான் இருக்கேன், எல்லாரும் மாதிரியும் எனக்கு அப்படிதான் தோணுதுன்ற மாதிரி ஓப்பனா உடச்சிட்டாரு. என்ன அமித் அப்படின்றாரு. சாரி, சரி ஓகே விடுங்க, சாரி அக்செப்ட் பண்ணிட்டேன் விட்டுருங்க அப்படின்னும் போது ஒரு பாயிண்ட்ல எனக்கு வேற யாரும் ஃப்ரெண்ட் இல்ல அமித், நீங்க தான் எனக்கு ஃப்ரெண்டா வேணும் அப்படின்னும் போது சரி ஓகே, ரஞ்சினி அவுட் ஆயிருக்காங்க. அஃப்கோர்ஸ் ரஞ்சினியும் செம அவுட்டா இருக்காங்க, எவ்வளவு அங்கிரியா இருக்காங்க தெரியுமா, என்னை எவ்வளவு கேள்வி கேட்டாங்க தெரியுமா, அதுக்கெல்லாம் என்னால பதிலே சொல்ல முடியல, ஒரு பதில் கூட என்னால பதில் சொல்ல முடியாது இருக்கு. நீ அவளை போய் பண்ணியடா, உன்னை பத்தி என்ன பேசுறாங்கன்னு என்ன கேட்கறாங்க, நான் என்ன பதில் சொல்றேன்னு எனக்கு தெரியல. I was hurt very deeply Sandra, கொஞ்சம் டைம் கொடுங்க. ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் ரொம்ப டீப்பா ஹர்ட் ஆயிருக்கேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பாயிண்ட்ல பேசி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டாங்க. அதுல வீக்கெண்ட் எபிசோட்லயும் நீங்க நான் ஒரு பாயிண்ட் எடுத்து உங்க எதிராக தானே வச்சேன், அது தப்பா? வீக்கெண்ட் எபிசோட்ல ஒரு பாயிண்ட் தோணுச்சு, அது சொன்னது தப்பா? அதுக்கு போய் நீ இப்படிலாம் பண்றீங்க, கோவம் வந்துச்சுன்னு என்ன வேணாலும் பண்ணலாமான்ற மாதிரி பேசி இஷ்யூவை முடிச்சு வச்சிருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்போ லைவ்ல கனி மற்றும் திவ்யா, இதுல சாண்ட்ரா வந்ததுக்கு அப்புறம் யார் யார் தெரியுமா போய் பேசவே இல்லை. சாண்ட்ரா கிட்ட அமித் போய் பேசல, கனி போய் பேசல, ஆஹ் திவ்யா போய் பேசல, அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க Subiksha போய் பேசல. இவங்க எல்லாம் பாதிக்கப்பட்ட நபர்கள். பாதிக்கப்பட்ட நபர்கள் எப்படி போய் பேசுவாங்க? விக்ரமும் வெளியே வந்து உள்ள போயிருந்தாலும் சரி பேசியிருப்பாரா டவுட் தான். ஏன்னா விக்ரமை பத்தி அவங்க அப்படி பேசியிருக்காங்க. சபரியும் வெளியே வந்துட்டு உள்ள போனானா சபரி பேசியிருப்பானான்னு தெரியல, ஏன்னா சபரியை பத்தியும் அப்படி பேசியிருக்காங்க. அப்படிதான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாலு பேர் பேசவே இல்லை அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.